தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்கள் மற்றும் போலியான வாக்காளர் அட்டையை நீக்குவதற்காக கொண்டுவரப்பட்டது. SIR இந்தியாவில் உள்ள 11 மாநிலங்களுக்கும் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்காக இந்த ஆண்டு இறுதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இந்த SIR படிவம் நிரப்ப படித்த மக்களை திண்டாடி வரும் நிலையில் பாமர மக்கள் புலம்பி வரும் தகவலும் அவ்வப்போது வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ள பதிவில், தள்ளாதே தள்ளாதே மன அழுத்தத்திற்கு தள்ளாதே, கொடுக்காதே கொடுக்காதே பணிச்சுமை அதிகமாக கொடுக்காதே, தொடர்ந்து பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் தமிழ்நாட்டில் SIR தொடர்பான அனைத்து பணிகளையும் நாளை முதல் முழுமையாக புறக்கணிப்பதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. தமிழக தலைமை தேர்தல் அலுவலர் மற்றும் தேர்தல் ஆணையம் தலையிட்டு சுமூகமாக சூழலை ஏற்படுத்துமாறு அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஈடுபட்ட ஊழியர்கள் மன அழுத்தத்தை அனுபவிக்கிறார்கள். மேலும் பல்வேறு நெருக்கடிகளுக்குள் ஆளாகிறார்கள். குறிப்பாக ராஜஸ்தானில் இன்று SIR பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர் பணி நெருக்கடி காரணமாக தற்கொலை செய்து கொண்டுள்ளார். நேற்று கேரளாவிலும் தேர்தல் அலுவலர் ஒருவர் தற்கொலை செய்துள்ளதாக புலப்படும் செய்தி மிகுந்த வேதனை அடையச் செய்கிறது. இது தமிழ்நாட்டில் நிகழாமல் இருக்க விளம்பர மாடல் அரசு என்ன செய்ய போகிறது? மேலும் ஆளும் திமுக அரசு தனது முதலாளி பாஜக கொடுக்கும் அழுத்தத்தை ஊழியர்கள் மீது கொடுக்காதீர்கள் ஸ்டாலின் சார் என அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்கள்.